இன்றைய தலைப்புச் செய்திகள். வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பொதிகளில் ஆபத்து. வெளிநாடொன்றில் பிரதமர் மீது திடீர் துப்பாக்கிச் சூடு. நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் சொகுசு கார் விபத்து, நால்வர் வைத்தியசாலையில் அனுமதி. பரீட்சை முடிந்து வீடு திரும்பிய மாணவனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மட்டக்களப்பில் திடீரென தீப்பற்றிய லொரி, சேதமடைந்த பொருட்கள். வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பொதிகளில் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பல்வேறு நாடுகளில் இருந்து விமான தபால் சேவை மூலம் கொழும்பு மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்திற்கு அனுப்பப்பட்ட பொதிகளில் இவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஒன்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் அடங்கிய பத்து பொதிகள் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் நேற்று கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த பொதிகளில் இருந்து நூற்றி ஐம்பது போதை மாத்திரைகள், நானூற்று அறுபத்தி ஆறு கிராம் குஷ், கஞ்சா மற்றும் பத்து கிராம் கொக்கெயின் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் ராபர்ட் ஃபிகோ துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தலைநகரில் இருந்து வடகிழக்கே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹான்லோவா நகரில் இந்த சம்பவம் நடந்ததாக டி ஏ த்ரீ செய்தி தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியின் நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் பயணித்த சொகுசு காரொன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் உள்ள கற்பாறையில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது விபத்தில் நால்வர் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டி அக்குரணை பகுதியில் இருந்து நுவரெலியாவிற்கு வருகை தந்து நானுஓயா டெஸ்போர்ட் வழியாக கொழும்பு நோக்கி சென்ற சொகுசு கார் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியின் இடது பக்கமாக இழுத்து செல்லப்பட்டு கற்பாறையில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கம்பளை நரங்விட்ட பிரதேசத்தில் இரண்டு பிள்ளைகளின் தாயொருவர் வீட்டின் மேல் மாடியில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கம்பளை நரங்விட்ட பிகில்லதெனிய பிரதேசத்தை சேர்ந்த முப்பது ஐந்து வயதுடைய மனோரி நிசன்சலா ஹரிச்சந்திர என்ற தாயொருவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். கணவன் மற்றும் மகன்கள் வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் மழையின் காரணமாக உலர வைக்கப்பட்டிருந்த துணிகளை எடுக்க சென்ற போதே மாடியில் இருந்து விழுந்து உயிரிழந்துள்ளார். பரீட்சைக்கு சென்றிருந்த மகன் மாலை நான்கரை மணியளவில் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது இரத்த வெள்ளத்தில் கிடந்த தாயை பார்த்து அதிர்ச்சியடைந்து அயலவர்களின் உதவியுடன் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார். இதன்போது பரிசோதித்த வைத்தியர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு காத்தான்குடிக்கு பொருட்களை ஏற்றி சென்ற லொரி ஒன்று வாழைச்சேனை நாவலடி பகுதியில் வைத்து தீப்பற்றியதில் பொருட்கள் எரிந்து சேதமடைந்துள்ளன. குறித்த சம்பவமானது நேற்று புதன்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக வாழைச்சேனை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த லொரி வழமை போல கொழும்பில் இருந்து காத்தான்குடிக்கு பொருட்களை ஏற்றி வரும் சேவையில் ஈடுபட்டிருந்த நிலையிலேயே இவ்வாறு தீப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து போலீசார் அப்பகுதி பொதுமக்களின் உதவியுடன் தீயை அணைத்து கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். அத்துடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.